அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். சென்னையில் உயர்கணித KP சார ஜோதிடம் நேரடி பயிற்சி, அதாவது class room training, advanced K P astrology class room training, நேரடியாக கேபி ஜோதிட முறையை பற்றின அட்வான்ஸ்டு கேபி ஜோதிட முறையை பற்றின பயிற்சி வந்து நடைபெற உள்ளது. நாள் வந்து இருபத்தி ஏழு இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று நாள் பயிற்சி, அதாவது வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் இது நடைபெற உள்ளது. முதல்ல இந்த கேபி ஜோதிட முறைனா என்னன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா ஏற்கனவே இந்த பயிற்சிக்கான தகுதி வந்து தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் இந்த பயிற்சி மையத்தில் நம்ம கலந்து கொள்ள முடியும். அடிப்படை ஜோதிடம்னா என்னென்னா, ஒரு பஞ்சாங்கத்தை கொடுத்த உடனே ராசி கட்டம் நவாம்ச கட்டம் போடுற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். பன்னிரெண்டு பாவத்தோட காரகம் ஓரளவுக்கு, ஒன்பது கிரகத்தோட காரகம் ஓரளவுக்கு. இது தெரியாதவங்க இந்த வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அடுத்த பயிற்சி வகுப்போடு நீங்கள் கலந்துக்கலாம். ஏதாவது எதுவுமே தெரியாதவங்களுக்கு நம்முடைய பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் இரண்டு கேட்டகரியில் மூன்று கேட்டகரியில் கிளாஸ் எடுக்கிறோம். ஒன்று ஒன்று அடிப்படை ஜோதிட பயிற்சி, அதாவது ஜோதிடமே தெரியாதவங்களுக்கு அப்படின்ட்டு இந்த வாரம், அதாவது வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி அந்த பயிற்சி நடைபெறுகிறது, அடிப்படை ஜோதிட பயிற்சி. இது வந்து அடுத்த வாரம், அதாவது இருபத்தி ஆறு ஏழு அன்னைக்கு வந்து கேபி உயர்கணித சார ஜோதிட பயிற்சி. இது ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க தான் அந்த கேபி சார ஜோதிட பயிற்சி அவங்க அனுமதிக்கப்படுவார்கள். இந்த கேபி முறைனா என்ன நான் முதல்ல உதாரணம் கொடுத்துட்றேன். உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு குழந்தை பிறகுதுன்னு வச்சுக்கலாம். இன்றைக்கி காலையில் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்குது. காலையில் ஒம்பது மணிக்கு பிறக்குது சென்னையில். அப்படின்னா அதுக்கு இதான் லக்னம், சிம்ம லக்னம் தான் வரும். அதாவது காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் சிம்ம லக்னம் தான். நான் தோராயமாக சொல்கிறேன், ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும். காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு சிம்ம லக்னம். ஒம்பது மணிக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா காலையில் எட்டு மணிக்கு பிறந்தாலும் அதே சிம்ம லக்னம் தான், எட்டரை மணிக்கு பிறந்தாலும் அதே சிம்ம லக்னம் தான், பத்து மணிக்கு பிறந்தாலும் அதே சிம்ம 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 லக்னம் தான். ஏன்னா ஒரு லக்னங்கிறது ரெண்டு மணி நேரம் கொண்டது.
அதனுடைய கிரக நிலைகள் தான். இந்த கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகத்தில் எது முக்கியமானதுன்னா லக்னம் தான் முக்கியமானது. ஏன்னா இந்த ராகு, கேது, சனி, குரு இதெல்லாம் வருடக்கோள் அப்படிங்கிறதால ஒரு வருஷம் ஃபுல்லாக இந்த நாலு கோள் அப்படியே அதே இடத்துல தான் இருக்கும். மீதி இருக்கிற ஐந்து கோள்களில் சந்திரன் மட்டும் தினக்கோள். அதாவது இன்னைக்கு கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறதால இங்கே இருக்குது. நேற்று எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம், அப்பயும் சந்திரன் இங்கே தான் இருக்கும். நாளைக்கு மூல நட்சத்திரம் இங்கே வந்துடும். ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் சந்திரன் மட்டும் நகர்ந்து நகர்ந்து போகும். மீதி இருக்கக்கூடிய ஒன்பது கிரகத்தில் சந்திரன் ரெண்டு நாளைக்கு ஒன் டைம் நகரும். குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களும் ஒரு வருடக்கோள், ஒரு வருடத்து வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ராகு கேது ஒன்றரை வருடங்கள், சனி இரண்டரை வருடம், குரு ஒரு வருடம். அப்போ மற்ற இருக்கக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கோள்களும் மாதக்கோள் அப்படிங்கிறதுல ஒரு மாதத்துக்கு ஒன் டைம் தான் மாறும். அதாவது என்ன நான் சொல்ல வரேன்னா, இந்த மாதத்தில் பிறக்கிற எல்லாருக்குமே யார் யாரெல்லாம் எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே பிறக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம் இதே ஜாதகட்டம் தான் இருக்கும். அப்போ இந்த ரெண்டு மணி நேரத்தில் பிறந்தவங்களாம் ஒரே மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் இந்த மாதத்தில், அதாவது ரொம்ப புரிகிற மாதிரி சொல்கிறதுனா, இந்த மாதத்தில் வெறும் பன்னிரெண்டு நபர்கள் மட்டுமே பிறந்த பிறந்தாங்க அப்படின்னா தான் இந்த கட்டத்தை நீங்கள் எடுத்துக்க முடியும். ஏன்னா ஒரு நாளைக்கே ரெண்டரை லட்சம் குழந்தைங்க பிறகுது. அப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி கட்டமா? காலையில் எட்டுலேருந்து பத்து மணிக்கு இந்த மாதத்தில் பிறந்த எல்லாருக்கும் ஒரே மாதிரி கட்டமா? அதாவது இந்த மாதத்தில் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பேண்டில் ரெண்டாவது வீட்டில் கேது இருக்கும், எட்டாவது வீட்டில் ராகு இருக்கும், அதேமாதிரி ஏழாவது வீட்டில் சனி இருக்கும், பத்தாவது வீட்டில் குரு இருக்கும். அப்போ எல்லாருக்கும் ஒரே பலனானா அப்படி இல்லை. இந்த ஜாதகத்தை எப்படி நம்ம ஆய்வு பண்ணணும்னா, இந்த ஜாதகத்தில் லக்னம் எந்த பாகையில் ஆரம்பிக்கிறது. இப்போ இது ஒம்பது மணின்னு சொல்லும் போது லக்னம் வந்து பதினஞ்சு டிகிரியில் ஆரம்பிக்கும். லக்னம் பதினஞ்சு டிகிரியில் ஆரம்பிக்கிறதுங்கிறது எதை வைத்து நம்ம சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகத்தில் சென்னையோட லாங்கிடியூடு தீர்க்க ரேகைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. சென்னையோட தீர்க்க ரேகை வந்து எண்பது டிகிரி பதினேழு மினிட், அதாவது சென்னை பாரிஸோட அல்லது சென்ட்ரலோட தீர்க்க ரேகை லாங்கிடியூட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லாங்கிடியூடை வைத்து கணக்கிடும் போது வரக்கூடியதான் இந்த லக்னத்தோட டிகிரி. அப்போ இந்த லக்னத்தோட டிகிரியை மட்டுமே வைத்து பலன் சொல்லக்கூடியதான் கேபி முறை. இதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா பாவ ஆரம்ப முனைன்னு சொல்கிறோம். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனுஷனும் ஒரு மனுஷன் மாதிரி இன்னொரு மனுஷன் இல்லை. ஒரு மனுஷன் எப்படி இருக்கானோ அவனை மாதிரி இன்னொரு மனுஷன் இல்லை அப்படிங்கிறது உண்மை. அது அதே மாதிரி ஒருத்தர் ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்கக்கூடாது. அதனால இந்த கட்டத்தை வைத்து ஒருத்தர் ஜாதகம் சொல்றாருன்னா ஒரு பொது பலன் தான். நான் ஒரு தப்புன்னு சொல்ல வரல, அது ஒரு பொது பலன். அது தவறுன்னு சொல்ல வரல, அது பொது பலன். ஓகேங்களா? அதாவது திரு முருகேசன் அவர்கள் சென்னை அப்படின்னு போட்டு நீங்கள் டெல்லியிலேருந்து ஒரு லெட்டர் போட்டீங்கன்னா சென்னைக்கு வருமா? அது டெல்லியிலே கீச்சு போட்டுருவாங்க. ஏன்னா முருகேசன் போட்டால் அவர் சென்னையில் இருக்கிறது உண்மைதான், முருகேசன் தான் அவர் பேர் தான், உண்மைதான். ஆனால் முருகேசன் நம்பர் பதிமூணு, சுப்பிரமணியம் தகர், ஆதம்பாக்கம் மூணாவது குறுக்கு தெரு சென்னை எண்பத்தெட்டு அப்படின்னு போடும்போது கரெக்டாக அவருக்கு போவோம். ஆனால் நம்ம இடையில இருக்கிற அந்த சுப்பிரமணிய நகரையும் நம்பர் பதிமூணையும் மூணாவது குறுக்கு தெரியும் ஆதம்பாக்கையும் நீங்கள் போடாமல் வெறும் சென்னைன்னு போட்டிங்கன்னா வராது. இது வெறும் சென்னைன்னு போடக்கூடியது தான். இங்கே லக்னத்துக்கு டிகிரி போடும்போது தான் அந்த ஜாதகத்தோட பலன் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ தான் அந்த ஜாதகம் ஒரு இண்டிவிஜுவல் ஜாதகமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒம்பது மணிக்கு பிறக்கிறவங்களுக்கு லக்னத்தோட டிகிரி பதினஞ்சு டிகிரி அப்படின்னா ஒரு லக்னம் என்பது ஒரு ஒரு டிகிரியை கடக்க நான்கு நிமிடம் எடுத்துக்கொள்ளும். லக்னங்கிறது வேற எதுவும் இல்லை, பூமி தன்னைத்தானே சுத்துது பாருங்க, அதுதான் லக்னம் சொல்கிறோம். அப்போ அந்த லக்னத்தோட டிகிரியை மட்டும் வைத்து பலன் சொல்ல, அதுதான் பிரதானமாக ஒரு ஜாதகத்தையும் இன்னொரு ஜாதகத்தையும் வேறுபடுத்தக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய பாகை இல்லை. ஏன்னா மிக வேகமாக செல்லக்கூடிய சந்திரன் கூட ஒரு டிகிரியை கடப்பதற்கு இரண்டு மணி நேரம் எடுத்துக்கொள்ளும். சூரியன் ஒரு டிகிரியை கடப்பதற்கு ஒரு நாள் எடுத்துக்கொள்ளும். சனி ஒரு டிகிரியை கடந்த கிட்டத்தட்ட ஒரு மாதம் எடுத்துக்கொள்ளும். அதனால இந்த இதெல்லாம் வந்து ஒரு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் வித்தியாசத்தில் பிறந்தவங்களுக்கு தனித்தன்மையான பலனை தராது. ஆனால் இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் வித்தியாசத்தில், ஏன் ஒரு நிமிடம் வித்தியாசத்தில் பிறந்தவர்கள் கூட வாழ்க்கை முறையில் வெவ்வேறான வாழ்க்கை முறையில் வாழ்கிறார்கள். அதற்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தோட லக்னத்தோட ஆரம்ப டிகிரி, லக்னத்தோட ஆரம்ப டிகிரி மட்டும் இல்லாமல் ரெண்டாவது வீட்டோட ஆரம்ப டிகிரி, மூணாவது வீட்டோட ஆரம்ப டிகிரின்னு பன்னிரெண்டு பாவத்தோட ஆரம்ப டிகிரி இருக்கு இல்லையா? இதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா பாவத்துடைய ஆரம்ப முனை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பேனான்னு பார்த்தீங்கன்னா அந்த பேனாவோட ரொம்ப முக்கியமான பகுதி எதுன்னா அந்த பேனாவுடைய முனை தான். அந்த மாதிரி ஜாதகத்தில் முக்கியமான பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பாவ ஆரம்ப முனை. இந்த பாவ ஆரம்ப முனையை வைத்து தான், பாவத்தோட ஆரம்ப டிகிரியை வைத்து தான் நாம் இந்த மூன்று நாள் பயிற்சி கொடுக்குறோம். இந்த மூன்று நாள் பயிற்சி என்பது முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா தியரி, இந்த தியரி ரெண்டாவது நாள் முதல் நாள் ஈவினிங்கே, முதல் நாள் அதாவது காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறோன்னா முதல் நாள் காலையில் தேரியை சொல்லிவிட்டு மதியத்தில் ஒரு நாலு மணிக்கு மேலே ஒரு ஜாதகத்தை கொடுத்து ஆராய்ச்சி பண்ணுவோம். அப்பயே பலன் சொல்லக்கூடிய டெக்னிக் வந்துடும். இரண்டாவது நாள் அந்த ஜாதகத்தை முழுசாக ஆராய்ச்சி பண்ணுறது. ஒரு ஜாதகத்தை பற்றின பலன் சொல்கிறதுல என்னென்ன டெக்னிக்கோ அந்த ஜாதகத்தை போட்டு முழுசாக ஆராய்ச்சி பண்ணுறது. மூன்றாவது நாள் அதாவது ஞாயிற்றுக்கிழமை இங்கே பயிற்சி மையத்தில் ஒரு பேட்சில் வந்து கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது பேர் கலந்துக்குவாங்க. அவங்கள ஜாதகம் யார் யார் விருப்பப்பட்டு ஜாதகம் கொடுக்குறாங்களோ அவங்க ஜாதகத்தை இங்கே போட்டு அதை நம்ம பயிற்சி கொடுப்போம். அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லார் கையிலையும் கொடுத்துருவோம். அந்த ஒரு முப்பது பேர்கிட்ட பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துட்டு அந்த ஜாதகத்தில் மதிய காலையிலேருந்தே ஆரம்பிச்சிடும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறது. மதியத்துக்கு மேலே ரெண்டு மணிக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு இந்த ஜாதகத்தில் எது தீய கிரகம், இந்த ஜாதகத்தில் எது நல்ல கிரகம், இந்த ஜாதகத்தில் பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம் எது, இந்த ஜாதகத்தை திருமணத்தை தடை செய்யக்கூடிய கிரகம் எது, இந்த ஜாதகத்துக்கு விரைவில் திருமணம் நடை நடைபெறுமா, லேட்டாக திருமணம் நடைபெறுமா, இந்த ஜாதகருக்கு சொத்து சேர்க்கக்கூடிய யோகம் இருக்கா, இந்த ஜாதகத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது இந்த ஏழு வருஷத்தில் எந்தெந்த காலகட்டங்கள் பொருளாதார ரீதியாக உயர்ந்திருக்கும், எந்தெந்த காலகட்டங்கள் பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைஞ்சிருக்கும், இந்த மாதிரி கேள்விகளை நான் கேட்கும்போது இங்கே படிக்கிற மாணவர்கள் எல்லாரும் ஒரே மாதிரியாக தான் பலன் சொல்வார்கள். அதாவது ஜாதகம் என்பது பலன் சொல்லக்கூடிய அமைப்பில் அனைவரும் ஒரே ட்ராக்கில் போனால் தான் அதான் சயின்ஸ், அதான் பயிற்சி. அதுதான் நம்ம இந்த பயிற்சி மையத்தில் கொடுக்குறோம். இந்த பயிற்சி வந்து காலையில் பத்து மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் இந்த பயிற்சி நடைபெறுகிறது. கொஞ்சம் புத்திசாலியாக இருக்கக்கூடிய மாணவர்கள் யாரும் கோச்சக்கூடாது, புத்திசாலியாக இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒம்பது மணிக்கே வந்துடலாம். ரொம்ப புத்திசாலியாக இருக்கிற மாணவர்கள் காலையில் ஒம்பது மணிக்கு வந்துட்டு ஈவினிங் ஆறு மணிக்கு போகலாம். ஐந்து மணிக்கு நான் சொல்கிறேனே ஒழிய ஆறு மணி காலையில் ஒரு மணி நேரமும் ஈவினிங் ஒரு மணி நேரமும் சக மாணவர்களோட நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் டிஸ்கஸ் பண்ணுறது என்பது உங்களுக்கு மேலும் அறிவை கூட்டும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு இதுக்கான பயிற்சி கட்டணம்னா முன்பதிவு கட்டணம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாலு ஒன்றுக்கு அறுநூறு. இந்த முன்பதிவு கட்டணங்கிறது ஒரு வாட்டி தான் கட்டுறீங்க. இதே மாதிரி பயிற்சி ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரம் நடக்கும். அநேகமாக கடை ஒவ்வொரு மாதமோ அல்லது இரண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ நடக்கும். அடுத்த வாட்டி பயிற்சிக்கு வரும்போது நீங்கள் வெள்ளி சனி ஞாயிறுக்கு பதிலாக சனி ஞாயிறு மட்டும் வந்தால் போதுமானது. ஒரு நாளைக்கு அறுநூறுபா தான். இதுக்கு மதிய லஞ்சு கொடுத்துட்றோம், ரெண்டு வேளை காஃபி பிஸ்கெட் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? அதனால் வந்து இது பயிற்சி கட்டணம் முதல் டைம் வரும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஆறுநூறுபா ஒரு நாளைக்கு, அப்போ நாலாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஆயிரத்தி எட்நூறு நாலாயிரத்தி முந்நூறுபா. இதில் பயிற்சி ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்த உடனே இமீடியட்டாக எங்களுடைய டெலகிராம் குரூப்னு ஒரு குரூப் இருக்குது. எங்களுடைய மாணவர்கள் ஒருவருக்கு ஒருவர் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய பத்து வருடமாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களால் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லி ஒரு ஜாதகத்தை போட்டு டிஸ்கஷன் பண்ணுவாங்க. கடந்த பத்து வருடமாக என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணாலும் அதை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். அதாவது நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தோடைய என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இந்த பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதம் இலவசமாக கிடைக்கும். எண்பது சதவீதம் இலவசம். யூடியூப், ஃபேஸ்புக் அப்படின்னு சோசியல் மீடியா வழியாக நிறைய விஷயத்தை இலவசமாகவே நாம் கொடுத்துட்டு வரோம். ப்ரொஃபஷனல் ஜோதிடர், அதாவது ஜோதிடத்தை ஒரு சிஸ்டமேட்டிக்காக எடுத்துகிட்டு வரணும், ஜோதிடத்தில் இருக்கிற மூட நம்பிக்கைகளை களைய வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருடமாக நான் ஜோதிடத்தை டீச் பண்ணிட்டு வரேன். மிக ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல் ரொம்ப எளிய கட்டணத்தில் இந்த கேபி முறையில் கற்றுக்கிறதுக்கு லட்சக்கணக்கில் சில பேர் வாங்குவாங்க. நம்ம அப்படி இல்லாமல் எளிமையாக வெளிப்படையாக யூடியூப்பில் கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோஸ்க்கு மேலே போட்டிருக்கோம். அடியனுடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மாணவர்கள் ஆசிரியராக உருவாக்கியிருக்காங்க. நீங்கள் ஒன்றில் கேபி அஸ்ட்ராலஜி தமிழ்னு போட்டிங்கனாவே அதில் நிறைய வீடியோஸ் வரும்.
அதில் வீடியோஸ் எல்லாமே அடியனுடைய வீடியோஸ் அல்லது என்னுடைய மாணவர்கள் வீடியோஸ் தான் அங்கே நிறைய நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இருக்கும். அந்த வகையில் இந்த பயிற்சி மையத்தை பற்றின வேணும் விவரங்களுக்கு nine three eight two double three nine zero eight ஃபோருங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த website W W Astro Devaraj dot காம்ங்கிற வெப்சைட்டுக்கு போய் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். எங்கள் சோஷியல் மீடியாவை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கேன். அதை போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.